இன்னைக்கு இன்டர்நேஷனல் நர்சஸ் டே முன்னிட்டு ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டல் இருந்து இன்னைக்கு ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் ஒரு வாக்கத்தான் மூலயமா ஒரு நாலு இடத்துல நம்ம ஸ்ட்ரோக்னா என்ன இதுனா என்னன்னு சொல்லி நம்ம இன்னைக்கு ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் நடத்தோம் இந்த வாரம் வந்து நர்சஸ் வீக் சோ நர்சஸ்க்கு அனைத்து நர்சஸ்க்கும் உலகெங்கும் இருக்கும் நர்சஸ்க்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் இந்த இனிஷியேட்டிவ் எதுக்காக எடுத்துருக்கீங்க சார் இது வந்து ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் தாங்க நர்சஸ் டேக்கு வந்து நர்சஸ் நம்ம வந்து செலப்ரேட் இந்த வாரமே வந்து ப்ரோக்ராம்ஸ் இருக்கும் ஸோ இதை வந்து நர்சஸ் வீக்கா செலிப்ரேட் பண்றோம் அவங்களோட டெடிக்கேஷன் நர்சஸ் வந்து ஒவ்வொரு இதுலயும் அவங்களோட டெடிகேஷனும் அவங்களோட அஃபெக்ஷன் டுவர்ட்ஸ் பேஷண்ட்டையும் நம்ம அப்ரிஷியேட் பண்றக்காக இந்த ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்து வார் மட்டும் இல்லைங்க எங்க ஒரு டிசாஸ்டர் ஒரு ஒரு ப்ராப்ளம் இருந்தாலும் நர்சஸ் ப்ளே மேஜர் ரோலுங்க எங்க இருந்தாலும் அடிபடும் ஃபர்ஸ்ட் எய்டு தேவைப்படும் எல்லாமே தேவைப்படும் ஆர்மிக்கே இன்னைக்கு வந்து நம்ம நர்சஸ் பிளே ஹியூஜ் ரோலுங்க டாக்டர்ஸ் அண்ட் நர்ஸஸ் ப்ளே ஹியூஜ் ஹூஜ் ரோல் இந்த வார் அவேர்னஸ் கிடைக்க என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க அவேர்னஸ்க்கு வந்து இன்னைக்கு சில இந்த மார்க் ப்ரோக்ராம்ஸ் மாதிரி பண்ணியிருக்காங்க லைக் இந்த ஸ்ட்ரோக்னால் எப்படி இருக்கும் அது எப்படி டீல் பண்ணுறது அப்புறம் ப்ரெஸ்ட் கேன்சர் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு ஒரு பொம்மை ஆட்டம் மாதிரி பண்ணாங்க இந்த மாதிரி அவேர்னஸ் ப்ரோக்ராம்ஸ் கண்டினியூஸாக நாலஞ்சு இடத்துல நடந்தது ஓகே சார் இங்கே நாங்கள் கூடி இருப்பது மக்களுக்கு சில வியாதிகளை ப்ரவென்ட் பண்ணணும் முதல்ல வந்த பிறகு ட்ரீட்மெண்ட் பண்றதை விட மறமுன்னே காப்பது தான் மிக சிறந்தது என்ற அந்த நோக்கத்தோடு அண்ட் ப்ராடென்ஸ் நைட்டிங்கில் பிறந்த நாள் இந்த மந்த் ஃபுல்லாவே நாங்கள் செலிப்ரேட் பண்ணுறோம் அவங்கள ஹானர் பண்ணுறதுக்காக டிசைடட் டு இது வந்து ப்ரோக்ராம் அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறதுக்காக நிறைய இப்போ வந்து லேட்டஸ்ட்டாக பார்த்தா ஸ்ட்ரோக்கு தான் அதிகமான நம்பர் ஒரு நாளைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு வந்து பார்க்க வரது பார்த்தோம்னா டென் ஆர் மினிமம் ஃபைவ் மெம்பர்ஸ் ஆர் கம்மிங் வித் ஸ்ட்ரோக் அதனால் லேக் அதனால் அவங்களுக்கு போதுமான விழிப்புணர்வு இல்லாததனால் அவர்கள் அத்தனை பேர் வந்து அவர்கள் கஷ்டப்படுகிறார்கள் அதை எப்படி தடுக்க வேண்டும் அதனுடைய அறிகுறிகள் என்ன என்பது ஒரு டீம் டெமான்ஸ்ட்ரேட் பண்ணுறாங்க அடுத்தபடியாக பிரஸ்ட் கேன்சர் வந்து எப் ஏர்லியெல்லாம் ஐடென்டி பண்ணி பண்ணிட்டோம்னா ஈஸியாக ட்ரீட்மெண்ட் முடிக்கலாம் பேஷண்ட் ஒரு ஃபேமிலிக்கும் பேர்டனாக இருக்காது அந்த ப்ரொக்னோசிஸ் அவங்களுடைய இதுவும் நல்லா இருக்கும் அதுக்காக அந்த விழிப்புணர்வு ஏற்படுத்துக்காக அடுத்தது டயபட்டிஸ் டயபெட்டிஸ் சக்கர வியாதினால் நிறைய பேர் ஸ்ட்ரோக்கும் வரலாம் ஹார்ட் அட்டாக்கும் வரலாம் அப்புறம் காம்ப்ளிகேஷனால் கால் கை இழக்க கால்கள் இழக்க நேரிடலாம் அதுக்கடுத்து கிட்னி ஃபெயிலியர் அதுவும் சிறுநீரகம் செயல்படாமல் போகுது மேஜர் விழிப்புணர்வு செய்து அவர்கள் எப்படி தடுப்பது என்பதை எடுத்துரைப்பார்கள் அடுத்தது லைஃப் நம்ம லைஃப் தடுக்க முடியும் அவர்கள் எடுத்துக்காட்ட உள்ள இருக்கிறார்கள் இந்த நேரத்தில் நான் எங்க மேனேஜ்மெண்ட்டுக்கு தேங்க் பண்ண விரும்புறேங்க எங்களுக்கு அடிக்யூட்டான மேன் பவரும் கொடுத்துருக்குறாங்க அண்ட் தி ஆர் கிவன் ஃபுல் பிரிவலேஜ் டு செலிப்ரேட் த நர்சஸ் வீக் அண்ட் வி செலிப்ரேஷன் கிரேட் செலிப்ரேஷன் மே டென்த் அண்ட் தென் செலிபிரேஷன் வந்து வேரியஸ் கல்ச்சரல் ஆக்டிவிட்டீஸ் ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸ் ஃபார் அவர் நர்சஸ் ஆல்வேஸ் தேர்ஷன் ஸோ தே நீட் சம் ரெக்ரியேஷன் அண்ட் தே நீட் சம் திங் தட் அவர் மேனேஜ்மெண்ட் மேனேஜ்மெண்ட்யூட்டட் பிக் அமௌண்ட் and we have uh, various culture programs sports everything is conducted and we'll be distributing the prize on the day of 10 okay thank you good good, good.